கட்டாயம் நடுவர் அவர்களே, வள்ளுவன் வாசுகி எல்லாம் கூட ஞாபகப்படுத்துனாங்க. எனக்கு எல்லாருக்கும் ஒரு வருத்தம் உண்டு. நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க, அக்கா நீங்க மாமனை மேடையில வச்சு வச்சு செய்யறீங்க, ஆனா எங்க மாமனை கண்ணிலேயே காட்ட மாட்டேங்க. இன்னைக்கும் கூட்டிட்டு வரல, நான் இங்க தானே இருக்கிறா, கூட்டிட்டு வரல.
ம்.
நீங்க கூட்டிட்டு வர்றது இல்லையே ஏன் அப்படின்னு கேட்டாங்க. நான் ஏன் கூட்டிட்டு வர்றது இல்லை தெரியுமா நடுவர் அவர்களே?
ஆ.
ஒரே ஒரு நிகழ்ச்சிக்கு தான் அந்த மனுஷனை தப்பி தவறி கூட்டிட்டு வந்தேன்.
ஆ.
அமைப்பாளர் வாத்து அகிலா மாதிரி இருக்கிறவங்க முன்னாடி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. சரி, அந்த மனுஷன் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரே, நான் நல்ல செய்தியை சொல்லுவோம்னு சொல்லி நானும் பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனும் திண்மை உண்டாக பெரிய நல்லா பேசி அதுக்கு விளக்கம் வேற. ஏழரை எனக்கு நாக்குல நிக்குது, ஏற்கனவே எட்டரை, இது ஏழரை நாக்குல நிக்குது, அதுக்கு விளக்கம் வேற கொடுத்த. வாழ்ந்தால் எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? வள்ளுவன் வாசுகி போல வாழ வேண்டும். எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? ஒரு நாள் வாசுகி தண்ணி சேந்திட்டு இருந்தாங்க கிணத்துல. வள்ளுவர் வந்தாரு, வாசுகின்னு குரல் கொடுத்தாரு. என்னங்கன்னு கேட்டு அந்த அம்மா போச்சு, தண்ணி வேணும்னு கேட்டாரு. அந்த அம்மா மோந்து கொடுத்து திருப்பி வந்து பார்த்தா சேர்ந்தின கயிறும் குடமும் அப்படியே நின்றது. இது போல கற்புடையவர்களாக வாழணும்னு பேசினேன். இந்த மனுஷ ஹார்ட் டிஸ்க்ல பதிவு பண்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறாரு, எனக்கு தெரியல. ஒரு நாள் பரபரப்பா பள்ளிக்கூடம் போறக்கு அவசர அவசரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்கிறாரு. ஏன்னா எங்க வீட்லயும் கிணறு இருக்குது, எங்க வீட்டிலையும் கயிறு இருக்குது, எங்க வீட்டிலையும் குடம் இருக்குது, மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்கிறார்.
ம்.
எனக்கு தெரியல. ஐயோ பள்ளிக்கூடம் போற நேரத்துல மோட்டர் போடாம விட்டுட்டோமே, ஒரு பத்து குடம் தண்ணியை சேர்ந்து வச்சுட்டு போவோமேன்னு சொல்லி போய் தண்ணியை சேர்ந்துனா சாந்தி அப்படின்னாரு.
சாந்தின்னாரு.
ஆமா, சாந்தி அப்படின்னாலே ஏதோ விவகாரம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா பேரு கிடையாதுங்க, பேரு கிடையாது.
ஆ. ஆ.
சாந்தாமணி, ஆண்டாள் பிரியதர்சினி, சித்தரா, மகேஸ்வரி, பேர் கிடையாதுங்க.
ம்.
வேண்டாம், சாந்தாமணி ஒரு நீளம், ஒரு சாந்தி, ஒரு சாந்தா, ஒரு சாந்து சொல்லலாமல்ல?
வேண்டாம். சாந்தி, சாந்தா, சாந்து சொல்லலாமில்ல, வெந்தா போயிடும்.
வாய் வெந்தா போயிரு, வெந்தா போயிரு வாய். ஆயிரம் வாடி ஓடி அங்க நடி பண்ற, இங்க நடி பண்ற, அதை எடுத்து வைடி, இதை எடுத்து வைடி, ஆயிரம் வாடி ஓடிங்க. சதிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்காவது மனசு மாறி அடைந்தாட காப்பி
குடிச்சு தொலைடா.
கொடுக்க முடியுமா? குடிச்சு தொலைடா, கொடுக்க முடியுங்களா? என்ன உறவை பத்தி அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க நடுவர் அவர்கள்.
கொடுக்க முடியுமா? அல்ல, மனசுல நினைப்போம், சொல்ல முடியாது.
இல்லைன்னா முதுகு வீங்கு நல்லாவே தெரியும். தனி சாந்தினார், இப்படி முடிக்கிறேங்க. சாந்தினார் என்னங்கன்ட்டு ஓடி வந்து என்ன செய்யற, தண்ணி சேர்ந்துற, கையை பிடிச்சார், வா கூப்பிட்டு வந்தார். என்னோட துரதிர்ஷ்டம், நான் சேர்ந்துன்னு அந்த கயிறும் குடம் போய் தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு.
ஓ,
எட்டி பார்த்துட்டு நிக்கல, என்ன மாமா நிக்கல, கயிறும் குடமும் நிக்கலன்னாரு. நடுவர் அவர்களே சுதாகரிச்சுட்டு பதில் சொன்ன, மாமா தண்ணி சேர்ந்தரோ மட்டும் வாசுகியா இருந்தா போதாது மாமா, கூப்பிடுறவரு வள்ளுவரா இருக்கணும் மாமான்ட்டு ஓடி வந்தன்னா என்னங்க உறவுகளால மகிழ்ச்சி. நான் கேட்கிற திருமணத்தை சொன்னீங்க, இப்படி சொல்லி முடிக்கிறேங்க நடுவர் அவர்களே. திருமணத்துல நீங்க பேரு குறைவா இருக்குதுன்னா சித்தப்பன் சண்டை போடுவான். அந்த பத்திரிகை அடிச்ச பாண்டு சிறுசா போச்சுன்னா கோவிச்சுக்கிட்டு உறவு வராது. எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்தணும்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனா வீட்டுல எச்ச வட்டலும் கூட கழுவ மாட்டானுங்க பையன், எச்ச வட்டலும் கூட கழுவ மாட்டா. ஆனா நண்பனோட சகோதரி கல்யாணத்துல வந்து எச்சலை எடுத்துட்டு இருக்கிறானே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, இந்த நட்பு உதவலைன்னு சொல்ல முடியுமா? அதனாலதானே வள்ளுவன் சொன்னான், உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு தான் சொன்னான். உறவுன்னு எழுதல. எந்த இடத்துல வந்து உறவு வச்சு எழுதுனாங்க?
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி இருக்கணும்? கணவன் மனைவியா இருக்கக்கூடாது, மடந்தையோடு எம்மிடை நட்புன்னு சொல்லி வள்ளுவன் தாங்க எழுதுனா. நடுவர் அவர்களே, உங்க தீர்ப்புக்கு நான் ஒண்ணு ஸ்ட்ராங்கா சொல்லி முடிக்கிறேன்.